வணக்கம் மக்களே, யூகே தமிழ் உலகிலேருந்து நீங்க எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் வந்து நல்லா சூப்பராக இருக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நூடுல்ஸ் வந்து செய்து காட்ட போறேன். அதாவது வெட்டப்பட்ட இறைச்சி துண்டுகள்ல இந்த நூடுல்ஸ் செய்ய போறேன். சிம்பிளான முறையில குயிக்கா ஒரு டின்னரை எப்படி செய்யறதோ அப்படி வந்து இந்த டின்னரையும் செய்து கொள்ள போறேன். அதாவது என்னுடைய காணொலியில் வந்து நீண்ட நாளாக வராமல் இருந்திருக்கும். ஏன்னு சொன்னால் எனக்கு டைம் இல்லாதபடியாக காணொலியில் வந்து போடல. ஸோ எனி வீக்லி ஒரு வீடியோ தான் என்னால் போடக்கூடியதாக இருக்குது. ஸோ அந்த வீடியோ பார்த்து நீங்களும் ஆதரவு பண்ணிக்கொள்ளுங்கோ. என்னன்னு சொன்னால் ஒரு வீடியோவுக்கு தான் எனக்கு டைம் இருக்குது. டைம் இருந்தால் நான் கூட வீடியோ ஆட் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ அதே மாதிரி புதுசாக யாராவது பார்க்குற நீங்களாக இருந்தால் பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்துக்கொள்ளுங்கோ. அப்போ தான் நான் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். அதாவது சிக்கன் வெட்டப்பட்ட துண்டுகள், இறைச்சி துண்டுகளில் அதாவது ரைஸ் நூடுல்ஸ் வந்து செய்து காட்ட போகிறேன். அதாவது வெஜிடேபிள் போட்டு கொஞ்சம் கீரை போட்டு செய்ய போகிறேன். சிம்பிளான முறையில் இருக்கும் இந்த டின்னர். ஸோ எப்படி செய்கிற, என்ன மாதிரி செய்கிறேன்னு இப்போ காணொலிக்கு போய் பார்த்துக்கொள்ளுவோம்.
சிக்கன் மைன்ஸு எடுத்து வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான பொருட்கள் எல்லாமே இதில் இருக்கின்றது. ஸோ இவ்வளோ பொருட்கள்லேயும் தான் இந்த சிக்கன் நூடுல்ஸை செய்து கொள்ள போகிறேன். சிக்கன் மைன்ஸை கழுவ தேவையில்லை, அப்படியே வந்து நான் ஒரு காவாசிக்கு போட்டுக்கொள்கிறேன். கிட்டத்தட்ட 250 கிராம் வரும். எண்ணெய் எதுவும் விடாமல் இப்படியே வந்து சட்டி சூடாயினதுக்கு அப்புறம் லைட்டாக சூடாகணும், நல்லா சூடாகக்கூடாது. இதை போட்டு வறுத்தெடுக்கணும். ஏலக்காய் கராம்பு போட்டுக்கொள்கிறேன் வாசத்துக்காகவும். அதோட அதாவது மஞ்சள் தூள், உப்பு போட்டுக்கொள்கிறேன். கருப்பு மிளகாய் தூள்கள் போட்டுக்கொள்கிறேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்தெடுக்கணும். இதில் இருந்து ஒயில் வெளியேறிக்கொள்ளும். ஸோ அதனால் நீங்கள் ஒயில் எதுவும் விட தேவையில்லை. இதை வந்து நல்லா வறுக்கிறதுக்கு அடுப்பை குறைச்சிட்டு விட்டுக்கொள்ளணும். இப்போ அடுத்ததாக நான் வெஜிடபிள்ஸ்களை வெட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். கேரட் போட போகிறேன், அதோட சுக்னியும் போடுறேன். அதோட வந்து வெங்காயம், உள்ளி, அத்துடன் வந்து ஸ்பினிச் கீரை வந்து போட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் வெட்டிட்டு அதுக்கு அப்புறமாக வந்து நூடுல்ஸை அதாவது அவிச்சு எடுத்துக்கொள்ள வேணும்.
இப்போ நூடுல்ஸை அவிச்சு எடுக்கிறதுக்கு தண்ணி விட்டுக்கொள்கிறேன். நான் கொதிக்கிற தண்ணி தான் விட்டுக்கொள்கிறேன். அதாவது உப்பு வந்து போட்டுக்கொள்ளணும் கொதிக்கிற தண்ணிக்கு. அத்துடன் ஒரு டீஸ்பூன் பட்டர் போட்டுக்கொள்ளணும். 10 நிமிடங்கள் இந்த நூடுல்ஸ் அவிய வேணும். இது கிட்டத்தட்ட பாஸ்தா மாதிரி தான் இருக்கும். மெல்லிய நூடுல்ஸாக இருக்காது, ரைஸ் நூடுல்ஸ் தான். அதாவது ப்ரௌன் ரைஸில் செய்யப்பட்ட நூடுல்ஸ். ஆனால் பாஸ்தா என்ற டெக்ஸ்சரில் இருக்கும். 10 நிமிடங்களுக்கு பிறகு அவித்தெடுத்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ இப்படியே இதை வச்சுட்டு இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மைன்ஸ் வந்து நல்லா வந்து வறுபட்டுடுது. இப்போ இந்த இறைச்சி துண்டுகளுக்கு நான் நொறுக்கப்பட்ட, அதாவது உள்ளி பூண்டு அதோட வந்து வெங்காயத்தையும் போட்டுக்கொள்கிறேன். இதையும் போட்டு நன்றாகவே வறுத்து கொள்ள வேணும். ஒயில் தேவையில்லைன்னு சொல்லியிருந்தேன் நான். பெப்பரிக்காய் போட்டுக்கொள்கிறேன். இது வந்து மிளகாய்த்தூள் ரகத்தை சேர்ந்தது தான், ஆனால் உரைப்பு இல்லாமல் இருக்கும். இது வந்து குடை மிளகாயிலிருந்து எடுக்கப்படுற பவுடர். ஸோ இதையும் போட்டு அந்த மணம் லைட்டாக போகிறதுக்கு வறுத்து கொள்ளணும். அத்துடன் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரஜான்னு சொல்லப்படுகிற ஹொட் சில்லி சோஸ் எடுத்திருக்கிறேன். இதுதான் தனி உரைப்பை கொடுக்கும். சோயா சோஸ் போட்டுக்கொள்கிறேன். அத்துடன் பாஸ்லாமிக் வினிகர் விட்டுக்கொள்கிறேன். அதோட கச்சப் வந்து போட்டுக்கொள்கிறேன். சுவை ஊட்டியல் இவை வந்து. ஸோ இவை எல்லாத்தையும் போட்டு லைட்டாக அந்த கீட்டில் வதக்கிட்டு வெட்டி வச்சிருக்கிற வெஜிடபிள்ஸையும் ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கொள்கிறேன். வெஜிடேபிள் மெல்லிய மெல்லிய நூல்களாக இருக்கின்றது. ஸோ அதனால் அது பெரிதாக வேகணும்னு சொல்லி இல்லை. இப்போ வடிவாக கிண்டிட்டு நீங்கள் தேவைப்பட்டால் இந்த வெஜிடேபிளை கொஞ்சம் உப்பு போட்டுக்கொள்ளலாம். நான் போடலை, எனக்கு தேவைப்படையில்லை, உப்பு போதுமானதாக இருந்துச்சு. இப்போ அவிச்சு வச்சிருக்கிற இந்த ரைஸ் நூடுல்ஸை இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். இப்போ இதையும் போட்டு கொட்டிக்கொள்ளணும். அதோட ஸ்பினிச் கீரை வந்து கழுவி வடிவாக வச்சிருக்கிறேன், அதையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். இவ்வளோந்தான் வேலைப்பாடு. இத்துடன் பாஸ்தா ரெடியாகிவிட்டது. அடுப்பை நீங்கள் நிப்பாட்ட வேண்டியதான். இந்த கீட்டிலேயே இந்த கீரை வந்து வெந்துடும். ஸோ நல்ல சுவையாக இருக்கும். அதோட வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில் சாப்பிடணும்னு சொன்னால் இப்படி வீட்டில் செய்து சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக கடையில் எல்லாம் போய் சாப்பிடணும்னு சொல்லி இல்லை, வீட்டிலேயும் ஆரோக்கியமான முறையில் சமைச்சு கொள்ளலாம். சமைக்க தெரியாததான் கூடுதலாக கடையில் போய் வேண்டி சாப்பிட்றவ.
வீட்டிலேயும் வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் எண்ணெயில் இல்லாமல், அதாவது உரைப்புகள் குறைவாக போட்டு சமைச்சு சாப்பிட்டுக்கொள்ளலாம். ஸோ இப்படி ட்ரை பண்ணி பார்த்தா எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க. அத்துடன் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க என்னுடைய காணொலியை. இவ்வளோதான் வேலைப்பாடு பஸ்தாவின். இப்போ நான் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கொள்கிறேன்.
மிகவும் சுவையாக இருக்கக்கூடிய நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்து காட்டியிருக்கிறேன். அதாவது இரவு சாப்பாட்டுக்கு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு. அதே மாதிரி வெஜிடபிள் எல்லாம் போட்டு நல்ல சுவையாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி யாராவது என்னுடைய சேனலை புதிதாக பார்க்குற நீங்களாக இருந்தால் பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்து கொள்ளுங்க. அப்போதான் நானும் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ நூடுல்ஸின் சுவை வந்து சொல்லி வேலையில் அப்படி சுவையாக இருக்குது. கீரையெல்லாம் போட்டு சும்மா சூப்பராக இருக்குது சுவை. இறைச்சி, அதாவது வெஜிடபிள்ஸ்கள் எல்லாமே நல்லா இருக்குது. பெப்பரிக்காய் வந்து உரைப்பாக இருக்காது, கலருக்கு தான் போட்டுக்கொள்றது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.